எதுக்கு இந்த வேலை? எதுக்கு இந்த வேலை? மரம் ஒழுங்கா ஏற தெரிஞ்சவனே ஏற மாட்டேங்கிறான். நீ என்னமோ வித்தெல்லாம் காமிச்சிட்டு இருக்கிற. டேய், செருப்பு போட்ட வழுக்குண்டா. ம், போதும் போதும், இறங்கிக்க, பார்த்து இறங்கு. பாக்கி இங்க வந்துரு. ஏன்டா என்ன பெரிய சூப்பர்மேனா? சொல்லு, பெரிய என்ன சூப்பர்மேனா நீ? எனக்கு உங்ககிட்ட எது பிடிச்சிருக்கோ இல்லையோ, அந்த பல்லு வெரி ஸ்வீட்,
பிடிக்க கையை மட்டும் புரியல.
நல்லா இருக்குது. பல்ல மட்டும் காமி. பல் குழந்தை கை சூப்புது. இப்பதான் நேத்து தான் பிறந்துச்சு இந்த குழந்தை, அதனால கை சூப்புதாமா. கை சூப்பலாமா குழந்தை? சொல்லு குழந்தை, கை சூப்பலாமா? என்ற ப்ரூஸ்லி மாதிரி நிக்கிற. அவன் என்னடா ஜாக்கி சான் மாதிரி பண்றான், நீ என்னடா ப்ரூஸ்லி மாதிரி பண்ற? எதை?
என்னதான்?